காலங்காத்தால இந்த நாத்த வாயில போய் சொல்லாதடா ஐயோ சத்தியா புடிச்சு வச்சிருக்கங்க நீங்க என்னது அது ஏய் இது இப்ப என்ன செஞ்சே திரும்பنا திரும்பறியா இடியாப்பு புடிஞ்ச மாதிரியே இருக்குடா வாங்க வாங்க ஐயோ உம்மடா டே பக்கரி பக்கரி இந்த கேஸ நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து புடிச்ச மாதிரி சொல்லலாம்டா சரி சரி சொல்லி தொலைக்கிறேன் ஏண்டா இது என்ன ஆனா கிழவன் நல்ல வாட்ட சாட்டமா தான்டா படுத்துறான் மகனே சிங்கமுத்து சித்தப்பா மகனே நம்ம போலீஸ் பரம்பரையிலேயே யாரு ஜெயிலுக்குள்ள வந்தது இல்லையே உங்களை நிலைமைக்கு ஆளாக்குறது யாரு சித்தப்பா ராத்திரி ஒன்னு பாக்கதாப்பா வந்துகிட்டு இருந்தேன் உள்ள போட்டான் சித்தப்பா

நம்ம கோணக்கான நமக்கு முன்னாலேயே ப்ரமோஷன் வாங்கலான்னு வந்துட்டான் பாத்தியா ஐ எம் அண்டர்ஸ்டாண்டிங் எஸ் இப்போங்க பேண்ட் போட ஆரம்பிச்சிங்க ஐ அம் நாட் ஆதிவாசி காலேஜ் ஸ்டூடண்ட் செத்த காலேஜ் ஸ்டூடெண்டா பாரஸ் ஸ்டூடெண்ட் ஆ பாரஸ் காலேஜ்ல எல்லாம் உங்கள பார்த்த உடனே அட்மிஷன் கொடுத்துருவாங்களே ஏன் நான் அவள வளக்க ஐயோ அழகா போக புடிச்ச அண்டா மாதிரி இருக்கீங்க கரெக்ட் காலேஜ் சமய கட்டல கூட அப்படிதான் பேசிடுவாங்க இஸ் இட் வாட் இஸ் யுவர் நோட்டீஸ் கண்ட்ரி ஐ அம் கிரேட் இரண்டா ஆப்பிரிக்கா நேரா இங்க தான் வந்து இறங்கறீங்களா எங்க உங்க தலை என்னங்க கலர் குருவி கக்கூஸ் போன மாதிரி இருக்கு ஆப்பிரிக்காவில எல்லாரும் தலையும் இப்படிதான் இருக்கும் ஓ ஐ சி அப்போ ஆப்பிரிக்காவில தலையை வச்சு யாரையும் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது கரெக்ட் ஆமா இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்க உங்க பேரை சொல்லவே இல்லையே ஜார்ஜ் புஷ் இது அமெரிக்காவோட ஜனாதிபதி பேராச்சே அவருக்கு அந்த பேர் பிடிக்கலன்னு எனக்கு கொடுத்தாரு நான் வாங்கிட்டேன் அமெரிக்காவில் ஒரு சவரி என்னன்னா நமக்கு என்ன பிடிக்கலையோ அதை உடனே அடுத்து உங்களுக்கு கொடுத்துடலாம் உங்களுக்கு என்ன பிடிக்கலாம் அடுத்து உங்களுக்கு கொடுத்துருவீங்க உங்க பொண்டாட்டி உங்களுக்கு பிடிக்குமா ஏன் பிடிக்கலன்னா நீ கேட்டு வாங்கிக்கலாம் கொடைக்கலாம் எஸ்மி மேடம் ஜப்பானா இல்ல சைனா வாவ் ஐம் இந்தியன் கே ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன்னு இப்படி தெரிஞ்சிருந்தா அந்த குதிரை காருக்கு போயில நான் உங்களை கட்டியிருப்பேனேன் டோன்ட் ஃபீல் மேடம் செகண்ட் சேனல் ஓப்பன் பண்ணட்டுமாஸ் தேங்க் யூ தேங்க் யூ ந மை நேமிஸ் அகில்ஸ் காருக்கு போடுறேன் அகில்ஸ் ஆ நோ அகில்ஸ் மீஸ் அகில் ஆண்டி சரி வாத் இஸ் த பியூட்டிஃபுல் நெப் என் பொண்டாடி தான் இட்லி காய்ச்சி பேர் வச்சிருக்காள பூருவி காக்கான்னு அந்த கடல முண்டை வீட்டுல பால் தூக்கி போட்டு ஒரே மாதிரி என்ன கிட்டயுமா ஒரு மார்க்கோவில் உண்டை கட்டி வாங்குற மாதிரி ஏப்பத்த பாத்து விடுறா தென்னை மட்டம் எகிரிட போகுது ஆய் பொங்கல்ல நெய்ய கம்மியா ஊத்துறா இங்க பாரு நெய்ய பிசு பிசுங்குது அப்படியே சோப்புன் டவுன்னு கொண்டுட்டு வா என்னது பொங்கலா நேத்துக்கு வரைக்கும் அப்புறம் மதனும் ஓசி குழம்புக்கு வீடு வீடா பிச்சி எடுத்தானுங்க இன்னைக்கு நெய்யா சே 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 பொங்கலுக்கு மேல பாலும் பழத்தையும் சாப்பிட்டு நெஞ்ச கரிக்குது கரிக்கிண்டா கரிக்கு எங்காவது பேங்க்ல கொள்ளைகள் அடிச்சிட்டாங்களா அப்பனும் மகனும் இந்த ஆட்டம் போடுறாங்கடா சாமி வாட்டர் வாட்டர் சோப் பாரு அப்பனுக்கு புள்ள தப்பா போறதுக்கு அப்ப ஒரு பூசணிக்காய்னா மகன் ஒரு கத்திரிக்கா டேய் ஒரு குச்சி எடு பல்லுக்கு இடையில முந்திரி பருப்பு மாட்டிக்கிட்டே நினைக்கிறேன் சீக்கிரம் குச்சியால் நோண்டி பல்ல எடுத்துட்டான் போட்டுருக்கு முந்திரியை ஒரு கிலோ ரெண்டு கிலோ போட்டுக்கடா ஏன்டா கல்யாண வீட்டுல போட்ட மாதிரி பத்து கிலோ போட்டு என்னங்க இட்லி மீன் குழம்பு வச்சிருக்கேன் சூடா இருக்கு வந்து சாப்பிடுங்க சத்தம் போட்டு பேசாது எவனாவது மீன் குழம்புக்கு குண்டாவ தூக்கிட்டு வந்துட போறான் ஏய் என்னப்பா இனிமே எவ வீட்டுக்கு ஓசி குழம்புன்னு கேட்டு போகக்கூடாது நான் என்ன மத்தவங்களை மாதிரி பொண்ணா பத்து வச்சிருக்கேன் கண்ணுக்கு அழகா ஒரு சிங்க குட்டியை பெத்து வச்சிருக்கேன் நான் ராஜா நீ இளவரசே பெரிய சோழர் பரம்பரை இவர் ராஜராஜ சோழன் அவர் ராஜேந்திர சோழன் தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது இது கண்ணு கலகா டேய் அக்கம்பகத்து கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கல்லடி பட்டால கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அதுலயும் எழுத்து விட்டு கண்ணு ஒரு மாதிரியான கண்ணு வா உனக்கு திருஷ்டி சுத்தி போடுறேன்

என்னடா இது பழம் கேட்ட காய கொண்டாந்துருக்க பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் இந்தா நீ சாப்பிடு

தினமும் நெய் பொங்கல் பாலும் பழமுமா சாப்பிடுறாரு வஞ்சன இல்லாத பகிரியா எதிர் வீட்டுல இருக்க ஏட்டு தானும் சாப்பிட மாட்டான் அடுத்தவனுக்கு அஞ்சு காசும் தரமாட்டான் மாட்டான் ஏட்ட விட போலீஸ் எவ்வளவோ நல்லவரியா குருமா குருமா என்னங்க ரோட்ல போற புறம்போக்கு நாய்கள் என்ன பேச போக தெரியுமா எதிர் வீட்டுல வாழ்றான கோணக்காரன் அவனை விட நம்ம நல்லா வாழ்லையா நீ கொடை எடுத்து மளிகை கடை வரைக்கும் போயிட்டு வரேன் நான் மளிகை கடைக்கு போயிட்டு வரேன்

அதெல்லாம் அந்த லிஸ்ட் இருக்கு மொத்தமா மூட்டை கட்டி வெயி நான் டெம்போவோட வரறேன் சரிங்க சரிங்க படுத்துறேன் படுத்துறேன் டேய் டேய் மேயப்லagara கண்ணங்களா இது சாத்திட்டே விளையாடுங்க புடி டேய் நெய்ல சுட்ட பலகாரத்தை சாப்டு சாப்டே அலுத்து போச்சுடா. இந்த நீயே சாப்பிட்டுக்கோ. நெய்யா? நான் கண்ணால கூட பார்த்ததே இல்ல. அதெல்லாம் சுட்ட பார்த்ததே இல்லையா? இவங்க அப்பா என்னடான்னா நெய் பொங்கல்ங்கறான். பாலும் பலம்ங்கறான். தினம் ரீல் கண்டுபிடிச்சே ஆகணுமே. டேய்

அப்பா சொல்லிடு உன்னே நீங்க குக்கட்டா போகறானே எங்க அப்பா சொல்லிருக்காரு அப்ப உங்க அப்பா இவ்வளவு நாளா சாப்பிடுறது என்ன பழைய கஞ்சோ மலக பழமோ எது பழைய கஞ்சியும் முளகா பழமா அப்ப பாலும் பழமும் இல்லையா இல்ல கோண கால எதிர வீட்ல உட்காந்து ஏமாத்திட்டான்டா இன்னைக்கு வரட்டு அடிக்குற அடியில அந்த ரெண்டு கோண கால தனி தனியா பிஞ்சு புளிய மரத்துல போய் தொங்க போகுது எங்க போய்ட்டா டேய்

பாலும் பழம்னு சொல்லி என்ன ஏமாத்தி உன்னை நம்பி நான் ஊரை சுத்தி வாங்கிட்டேன் கடங்காரம் பூரா என் வீட்டு முன்னாடி அலிகறாய் ஏய் குருமா அறிவாளடி டேய் ஸ்லோ மோஷன்ல வந்தாலும்